உத்தராகண்ட் மாநிலம் உத்தரகாசி பகுதியில் மேக வெடிப்பால் ஆறுகளில் அதிபயங்கர வெள்ளமானது ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, உத்தராகண்ட் மாநிலத்தில் அதிபயங்கர வெள்ளமானது ஏற்பட்டிருக்கிறது, அந்த காட்சிகளையும் பார்க்க முடிகிறது, விவரங்கள் என்ன?
வட மாநிலங்களில் தற்போது மழைக்காலம் தொடங்கியிருக்கிற நிலையில் பல்வேறு பகுதிகளில் தொடர்ச்சியாக அந்த வெள்ளப்பெருக்கை நாம் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் இன்றைய தினம் உத்தராகண்ட் மாநிலம் உத்தரகாசி மாவட்டத்தில் அந்த கிர் கங்கை நதிப்பகுதியில் வந்து ஒரு மேகவெடிப்பு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பிட்டு தராலி அப்படிங்கிற அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கு. அதன் காரணமாக திடீரென ஏற்பட்ட அந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக அங்க இருக்கக்கூடிய கட்டடங்கள் வந்து அடித்து செல்லப்படக்கூடிய அந்த காட்சிகள் தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இதில் எந்த அளவுக்கான உயிரிழப்புகள் அப்படிங்கிறது எல்லாமே பெரிய அளவுக்கு தெரியல. மிகப்பெரிய அளவுல வந்து அந்த மலைச்சரிவு வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். தேசிய மற்றும் மாநில பேரிடரை சார்ந்த பல்வேறு அதிகாரிகள், பல்வேறு குழுக்கள் வந்து அந்த மீட்பு பணியில வந்து தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் பிறகுதான் என்ன மாதிரியான பாதிப்பு அப்படிங்கிறது வந்து கணக்கிடப்படும்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.